ஏற்கனவே பாரோயிங்கே பாண்டில் தான் வருது.
சரி,
ஆமாம், இல்லை அதை முதலே நான் சொல்லிட்டேன்.
இப்போ இல்லை 1.5 லட்சம் கோடி வாங்குறதும் பாண்டில்
அதான்
பாண்டில் தான் வாங்குறாங்க.
90% பாண்டில் தான் வாங்குறாங்க.
மெயினாக ஒன்று வந்து அவர் ஒரு சொல்லிட்டு அப்புறம் நான் கண்டினியூ பண்ணுறேன்.
நீங்க கண்டினியூ பண்ணுங்க
அதாவது இவங்க கொடுத்த மேனிஃபெஸ்டோ அதில், ஆமாம், அதில் பார்த்தீங்கன்னா dmk 2021 எலெக்ஷனில் கொடுக்கும்பொழுது ஒரு இது வந்து இம்பார்ட்டன்ட், இது property tax will not be increase, சொத்து வரியை உயர்த்த மாட்டோம் அப்படின்னு மேனிஃபெஸ்டோவில் கொடுத்துருக்காங்க.
சார். dmk மேனிஃபெஸ்டோ. சரி சரி, அதாவது அது என்ன சொத்து வரி? ஆமாம், ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்கான்.
ஆமாம், ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சொத்து வரி, தண்ணி வரி, வாட்டர் எல்லாமே ஏற்றியாச்சு.
மின்சாரம்.
ஆமாம், மின்சாரம் 2 மாதத்துக்கு மந்த்து மாதம் மாதம் இவங்க இது பண்ணுவேன் நாங்கள் கட்டணம். ஆனால் 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் இன்னும் பண்ணுறாங்க. அதனால் நிறைய பேர் நிறையா பணம் கட்ட வேண்டும். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். தென் இப்போ சார் சொன்ன மாதிரி இப்போ மெயின் இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓவரால் இதில் பட்ஜெட் இதில் இந்தியா இவங்களது வந்து 3,50,000 கோடியோ என்னமோ இருந்த மார்ச் 2021 4 லட்சம் கோடி ஏடிஎம்கே விட்டு போகும்போது இப்போ மார்ச் 2025, ஆமாம், இந்த
ஆமாம் ஆமாம். ம் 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 4,85,000 கோடி கடந்த ஆட்சியில்.
மார்ச் 2025, அதாவது வரப்போகிற மார்ச் 2020 2 மாதம் கழித்து இவங்க பட்ஜெட்டில் என்ன எஸ்டிமேட் போட்டாங்கன்னா தமிழ்நாடுடைய கடன் சுமை 8,33,000 கோடி இருக்குன்னு போட்டாங்க.
ம் ஒரு 2 மாதம் கழிச்சு. ம் இப்போ இருக்கு ஸ்டில்.
இப்போ இல்லை, மார்ச் 25க்கு, மார்ச் 20 இன்னும் 2 மாதம்,
அது மார்ச், இந்த மார்ச் இது இரண்டுல
2 மாதம் கழிச்சு.
அதான் இதான் பட்ஜெட்
அதுல
சரி
எஸ்டிமேட்.
45,000 வாங்க போறாங்க.
ஆமாம்
சார்,
இந்த 3 மாசத்துல 45,000 கோடி வாங்க போறாங்க.
ஆமாம். ஸோ மார்ச் 24 முடியறச்ச, மார்ச் 24 முடியறச்ச 7,50,000 கோடியோ 7,52,000 கோடியோ.
அதையும் சேர்த்து
இப்போ மார்ச் 25 இவங்க என்ன சொன்னாங்க, நாங்கள் அந்த பட்ஜெட்டரி எஸ்டிமேட்டில் பார்த்தீங்கன்னா 1,55,000 கோடி இந்த ஏப்ரல் 1, 2024 மார்ச் 31, 2025க்குள்ளே வாங்க போகிறேன் அப்படின்னாங்க இவங்க. அதனால தான் கடன் சுமை ஏறுறது. ஏறிட்டு மறுபடியும் ஏப்ரல் 1, 2025 மறுபடியும் மார்ச் 31, 2026 முடிய இவங்க போகிற இந்த ட்ரெண்டை பார்த்தால் நியர்லி 9,60,000 ஆர் அரவுண்டு 10 லட்சம் கோடி வந்துடும், கண்டிப்பாக வந்துடும்.
கண்டிப்பாக வரும்ல. 10 லட்சம் கோடி வந்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
வந்தாங்க. இதில் ஒரு பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இவர் என்ன சொல்கிறார் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் தென்னரசு, அதாவது எங்களது டோட்டல் இது என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் பாட்டுக்கு ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் ஆகுது, அதே சமயத்தில் நான் கடன் வாங்குறது இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னால் இதில் எந்த விதத்தில் பிரச்சனை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டு, ஜிஎஸ்டி இன்க்ரீஸ் ஆகுது, இதுவும் இன்க்ரீஸ் ஆகுது. ஆனால் ஃபைனான்ஸ் கமிஷன் என்ன சொல்கிறாங்க, GST versus total debt versus ஜிஎஸ்டியில் 28, 27% தான் இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் தென்னரசு என்ன சொல்கிறார், நாங்கள் எங்களுடைய இது பிரகாரம் தமிழ்நாடுல பார்த்தீங்கன்னா வெல் வித்தின் 28%.
டெட் அண்ட் இது அப்படி தான் இருக்குன்னு சொல்கிறார். எல்லாம் வாஸ்தவங்க. இவங்க கொடுக்குறாங்க, they are giving rose, ரொம்ப அழகான ஒரு பிக்சர் தமிழ்நாட்டு இதில் கொடுக்குறாங்க. இருந்தாலும் என்ன கொஸ்டின் வருதுனால், உங்கள் ஜிஎஸ்டி இவ்வளோ ஜிடிபி இவ்வளோ இன்க்ரீஸ் ஆகிருக்கு, தென் சர்வீஸ் செக்டர் இவ்வளோ குரோவாக இருக்குது, அக்ரி செக்டர் இவ்வளோ குரோவாக இருக்குது, மேனுஃபேக்சர் எல்லாம் வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்கு வளர்ந்துருக்குங்க. ஆண்டு உங்கள் டோட்டல் இன்கமே நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வருவாய் 3,50,000 கோடி வருதுங்கிறீங்க. எங்கே சார் இந்த பணமெல்லாம் எங்கே போகிறது? அப்போ tamilnadu நல்லா உயர்ந்துட்டு ஜிடிபி எக்ஸலண்ட்டாக வந்துடுது எல்லாம் சொல்கிறீங்க ஜிடிபி. ஸோ இவ்வளோ பணத்தையும் வச்சுட்டு நீங்கள் மறுபடியும் மேலே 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 கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னால், அந்த கடன் வாங்கினதுலேயே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னால் இதை மாற்றி மாற்றி மாற்றி, அதாவது இந்த டெட் ட்ராப் அப்படிம்பாங்க, கடனில் வலை, அந்த வலையில் மாட்டிக்கிறதுன்னு. ஸோ நீங்கள் மார்ச் 26 முடியறச்ச 9.5 லட்சம் 10 லட்சம் கோடி கொண்டு விட்டாச்சுனால், ஏப்ரல் 26 எலெக்ஷன் முடிஞ்சு அந்த சமயத்தில் வரப்போகிற ஆட்சி அவன் என்ன பண்ண போகிறான்னு சொல்லுங்கள். இவங்களோட டோட்டல் இன்கம், இவங்க பட்ஜெட் இதெல்லாம் போட்டிருக்காங்க, அந்த பட்ஜெட் எல்லாம் டீட்டெயில் இருக்குது, அது இப்போ வேண்டாம் விட்டுருங்க.
நம்ம பேசுவோம்.
ஆமாம்,
இப்போ தேவப்பிரியன் நம்ம இது மாதிரி கொண்டு போகலாம். தேவப்பிரியன் சார், இப்போ என்னென்னா சார் ரெண்டு வங்கித்துறையும் சொன்னாங்க. இப்போ எனக்கு என்னென்னா அரசாங்கத்தினுடைய அந்த பட்ஜெட்டில் பார்க்கும்போது வருவாய் டெஃபிசிட்டு 45,000 கோடி இருக்குது. அது அல்லாமல் ஏற்கனவே 63,700 கோடி வட்டி கட்டுறாங்க. இப்போ மார்ச்சில் அடுத்த கடன் ஒரு 50,000 வாங்கும்போது 10 லட்சத்தை தாண்டுது. இப்போ வட்டி இன்க்ரீஸ் ஆகும், முதலீடு திருப்பி செலுத்தக்கூடிய தொகையும் இன்க்ரீஸ் ஆகுது.
கரெக்ட்.
இப்போ என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கொஸ்டின் கேட்டு போகிறேன்.
ஓகே.
1,58,000 கோடி ரூபாய் அவர்கள் பென்ஷனுக்காகவும் சம்பளத்திற்காகவும் ஃப்ரீபீஸுக்காகவும் செலவு பண்ணுறாங்க. இது ஒரு இன்னெவிட்டபிள், தவிர்க்க முடியாத ஒரு சூழலாக இருக்கின்றது. இப்போ என்ன விவகாரம் நம்ம இடைவேளைக்கு அப்புறம் பேசுவோம்.
இல்லை ஒரே ஒரு கரெக்ஷன் மட்டும் சொல்கிறேன்.
சரி,
அதாவது 1,58,000 இல்லை, அதுக்கு மேலே இவங்க டோட்டல் ரெவின்யூவில் 60லேருந்து 65% சேலரி, பென்ஷன், இன்ட்ரெஸ்ட்
மேலே போகுது. சரி, சரிதான். நீங்கள் சொல்கிறத 1,80,000 கோடி வைத்துக் கொள்ளுங்கள், மேலே போயிருங்க.
மேலே 2 லட்சத்துக்கு மேலே.
இல்லை 60% அவ்வளோ வரும், 3.5 லட்சம் கோடி, 3.25 லட்சம் தானே.
ஆமாம். ஸோ இவங்களை வாங்குகிற பணம் பூரா ரெவின்யூ எக்ஸ்பெண்டிச்சருக்கு போகிறது.
சரி, பேசுவோம்.
ஆமாம்.
இதை எப்படி சரி பண்ணுறது? அரசினுடைய புதிய தொழில் கொள்கை என்ன சொல்றதை தவிர வேற என்ன அவர்கள் கையில் இருக்கு? ரெண்டாவது முறை உங்களுடைய கருத்தை.
ஸோ உங்களுக்கு ஆமாம் ஆமாம்
இப்போ நான் இப்போ என்ன கேட்டேன்னா, நீங்கள் சொல்கிறதுக்கு நிறைய பாயிண்ட்ஸ் வச்சுருக்கீங்க. பல இடங்களில் லீக்கேஜ் இருக்குது. இப்போ 1 லிட்டர் எண்ணெயை ஊற்றுனா ஓட்டை இருந்தால் அது விளங்காது, 3/4 லிட்டர் ஆயிரும். அந்த எண்ணெய் அந்த ஹோலுலி எங்கே போகுது? அதுதான் பிரைப், அதுதான் கரப்ஷன், அதுதான் mismanagement. It has been lot of the package. நமக்கு இருக்கு ஒரு பெரிய ஒரு அதிகமான ஒரு பேக்கேஜை உள்ளடக்கி இருக்குது. இதன் மூலமாக அரசினுடைய வருவாய்கள் அந்த ஹோலுலேயே வெளியே போகுதான். கடன் வாங்கிட்டே இருக்காங்க இல்லையா? திட்டத்துக்கு 1000 ரூபா ஒதுக்குன்னா 1000 போகணும் இல்லை, போகிறது 750 ரூபா போகாது, 400 ரூபா தான் போகுதுங்க.
That is one way. அது ஒரு வழி, அது ஒரு வழி.
ஒரு பக்கம் ஆ ஆ
பொதுவாக நீங்கள் இப்போது சார் சொன்னதை வச்சு நான் சொல்கிறேன், ஒரு ஸ்டேட்டுக்கு, எந்த ஒரு ஸ்டேட்டாக இருக்கட்டும், அந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு என்ன மாதிரி வரி வருது, வரி வருவாய் எப்படி வருது, டேக்ஸ் ரெவின்யூ எப்படி வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டேட்டுடைய GST, sales tax and value added tax, அப்புறம் ஸ்டாம்ப் டியூட்டி, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், அப்புறம் state excise duty, then vehicle, car, scooter அதெல்லாம் டேக்ஸ் ஆன் the vehicles, அப்புறம் tax and duty on electricity, அதுக்கப்புறம் லேண்ட் ரெவின்யூ, அதை தவிர இது இந்த காம்பன்சேஷன் சொல்லிட்டீங்க.
excise duty, அதை நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். கலால் வரி, பெட்ரோல் வரி எல்லாம் சொல்லிட்டேன்.
ஆமாம், எல்லாம் அது எல்லாம் வருது. ஸோ இப்போ இது எல்லாமே இருக்கிறச்ச எல்லாருமே என்ன சொல்கிறீங்க, நாங்கள் ஃபர்தராக நான் முன்னாடியே சொன்னேன், மேனிஃபெஸ்டோவில் ஒன்று கொடுத்துருக்காங்க, சொத்து வரியை ஏற்ற மாட்டோன்னு, எல்லா வரியும் நீங்கள் ஏற்றியாச்சு.
ஆமாம்,
இப்போ எதனால் இது நடக்கிறது அப்படின்னால், சார் உங்களுக்கு இவ்வளோ இன்கம் வருது நாங்கள் பார்த்த மாதிரி, ஆனால் எப்பொழுதுமே இப்போ ஃபிஸ்கல் டெபிசிட் 2024-25, அதாவது ஏப்ரல் 24லேருந்து மார்ச் 25க்குள்ள ஃபிஸ்கல் டெபிசிட் அது எவ்வளோன்னு பார்த்தால் 1,06,800 கோடி ஃபிஸ்கல் டெபிசிட். ரெவென்யூ டெபிசிட் அப்படின்னு பார்த்தால் ஒரு 49,000 கோடி ரெவென்யூ டெபிசிட். ஸோ இந்த டெபிசிட் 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 சார், டெபிசிட்டை துண்டு இல்லாமல் இருக்குமா? சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் துண்டு வேலையா? சென்ட்ரல் கவர்மெண்ட் பட்ஜெட் ஆகட்டும், அமெரிக்கன் பட்ஜெட் ஆகட்டும், எந்த ஒரு பட்ஜெட்டாக இருக்கட்டும், துண்டுங்கிறது விழும் சார்.
துண்டு
பட்ஜெட்டில் துண்டு விழும், டெபிசிட் கண்டிப்பாக இருக்கும்.
சார். ஒரு நீங்கள் இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒர்க் பண்ணாலும் நான் கேட்குறேன், எனக்கு அமெரிக்காவுடைய கடனை பாருங்கள், நல்லா கவனிங்க.
ஆமாம்,
கிட்டத்தட்ட 36 ட்ரில்லியன், 3000 லட்சம் கோடிக்கு மேலே.
ட்ரில்லியன் கண்டிப்பாக.
டொனால்டு ட்ரம்ப் நேற்று அறிவிக்கிறார், ஏஐக்கு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு எவ்வளோ அறிவிக்கிறார் தெரியுமா?
ஆமாம்,
கிட்டத்தட்ட 50 லட்சம் கோடி இந்திய மதிப்பீட்டிற்கு ஒதுக்கியிருக்கு அரசு. எனக்கே புரியல, காட்டுத்தீயில 800 கோடி, 800 பில்லியன் லாஸுங்கிறான். உடனே 1000.
லாஸ்
இது எப்படி நிதி வருது, எந்த அடிப்படையில் போகுது?
எல்லா நாடுகளும் போரை நிறுத்துறோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா கீழே விழுந்துரும்.
இப்போ அவங்க போற நிறுத்த போறாங்கன்னு சொல்றாரே, எனக்கு அதுவும் புரியல. உள்நாட்டு
போகிற
இல்லை, அதான் நான் என்ன சொல்றேன்,
சார், இப்போ
தடவாளங்கள் விட்டுறது மூலமாக தான்
இல்லை
நம்முடைய இல்ல
அவங்களுக்கு பணம்.
அமெரிக்கா நோட் அடிச்சா டாலர் அடிச்சா போதும்.
ஐயா, மேக் இன் இந்தியா செல்ஃப் ரிலையன்ட்டுங்கிற திட்டத்தான் அவர் சொல்றார். யாரு?
அவர் என்ன சொல்றார், அமெரிக்கா ஃபர்ஸ்ட்டுங்கிறார், Trump America ஃபர்ஸ்ட்டுங்கிறார்.
America, greater nation America.
இப்போ அது
பனாமா கால்வே கல்ஃப் ஆஃப் யூஎஸ்ஏங்கிறாரே.
எஸ். ஸோ இதில் நீங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, துண்டு விழும் சார். டெபிசிட்டை பற்றி கவலைப்படாதீங்க. ஆனால் அந்த டெபிசிட்டை எதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க? இப்போ இவங்க இவ்வளோ லட்சம் கோடி வாங்கிட்டு இருக்காங்க tamilnadu government. இருந்தாலும் கேபிட்டல் அவுட்லே, அதாவது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கட்டமைப்பு, உள்கட்டமைப்புக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்கன்னு பார்த்தால் உங்கள் பட்ஜெட்டில் 11% தான் போகிறது.
ஒன்றும் இல்லை,
முன்னாடியே சொன்னேன், 65லேருந்து 70% சேலரி, பென்ஷன், இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டுக்கு போயிடுது. 11%. 2024-25க்கு வெறும் 47,000 கோடி தான் உள்கட்டமைப்புக்கு செலவு பண்ணுறீங்க.
ஒன்றுமே இல்லை.
ஸோ இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அதுதான் சார் முக்கியம். கடன் வாங்குங்க, வாங்கினாலும் எந்த அளவுக்கு நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ண போகிறீங்க, அது மூலம் உங்களுக்கு என்ன ரெவென்யூ வருதோ அந்த ரெவென்யூவை வச்சு நீங்கள் ஏற்கனவே வாங்கின கடன், அந்த கடனுக்கு வட்டி, இதெல்லாம் நீங்கள் அடைக்கணும். அதுதான் ப்ராப்பர் ப்ரூடென்ட் ஃபைனான்சிங்.
சரி, அதாவது ப்ராப்பர் ப்ரூடன்ட் என்றால் விவேகமான ஒரு இது.
இதை விட்டு இல்லை விவேகமான இது ஒன்று, ஓகேவா? அதை விட்டுவிட்டு மாற்றி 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 கடன் வாங்குறது. இந்த 1 லட்சம் கோடி வாங்கியிருக்கேன், ஆனால் இந்த வருஷத்துக்கு 50,000 கோடி ஏற்கனவே வாங்கின பணத்தை கோடி லோனுக்கு கட்டணும், 50,000 அங்கே போயிடும்.
அதாவது நல்லா கவனிங்க, இந்த 1 லட்சம் கோடியை வாங்கினாங்க, 50,000 கோடி கடன் வாங்கினாங்கல்ல குவார்ட்டரில், லாஸ்ட் குவார்ட்டரில், அதில் 15,000 சில்லற கோடியை வட்டி கட்டிட்டாங்க. இந்த 63,000 கோடி கூட பெண்டிங் அமௌண்ட்டு, மீதி 34 எங்கேயா போச்சுன்னா கணக்கே இல்லை, அதெல்லாம் செலவாயிட்டு செலவோ நிதிகளுக்கு எதுக்கோ கொடுத்துட்டாங்க.
அதுதான் சொல்ல பெண்டிங் அமௌண்ட் செலவாயிடும். என்ன செலவு? ஸோ நீங்கள் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த 3.5 வருஷம் ஆயிடுச்சு, 4 வருஷம் முடிய போகிறதுன்னு வச்சுங்க. தமிழ்நாட்டில் 2021 மேக்கு அப்புறம் இன்னி வரைக்கும் எந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் டெவலப் பண்ணீங்க, எவ்வளோ ஹாஸ்பிட்டல் கட்டிங்க, எவ்வளோ பிரிட்ஜஸ் கட்டினீங்க, எவ்வளோ ஸ்கூல்ஸ் கட்டினீங்க, எல்லாம் எடுங்க.
சரி,
அது மூலம் உங்களுக்கு என்ன ரெவின்யூ வருது, that is very important.
20 ரூபா.
ஸோ இது வரைக்கும் நம்ம பேசினதில் கம்ப்ளீட்டாக கவர் பண்ணும்.
100க்கு 20 ரூபா, 20%.
எந்த அளவுக்கு tamilnadu government லோன் வாங்கியிருக்கு, எந்த அளவுக்கு துண்டு விழுறது பட்ஜெட்டில், இந்த பட்ஜெட்டில் துண்டு விழாத எப்படி இவங்க யூஸ் பண்ணுறாங்க, இருந்தாலும் மேலே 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 கடன் வாங்குறாங்க. மார்ச் 2021க்கு அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அரவுண்டு இந்த மார்ச் மாதம் 8,35,000 கோடிக்கு வரும். மார்ச் 2026 ஒரு 10 லட்சம் கோடிக்கு போயிடும்னு சொன்னோம்.
டெஃபினட்டாக போயிடும்.
இதில் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் நான் சொல்ல விரும்புகிறேன். அதாவது இங்கே 2021 இவங்க பதவியேற்ற உடனே ஒரு 5 மெம்பர் கமிட்டி பேனல் இவங்க ஃபார்ம் பண்ணாங்க.
நல்ல கேள்வி, ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்லிடுறேன்.
ஆமாம், நான் முடிச்சிடுறேன்.
அந்த கேள்வியை தான் எழுதி வச்சிருந்தேன். ரகுராம் ராஜன், அரவிந்த் சுப்பிரமணியன், வாஜ்பாயுடைய அமைச்சரில் இருந்த நாராயணன், எஸ்டர் தாப்லே, அது மட்டும் இல்லாமல் மிக எஸ்டர் டாஃப்லே டாஃப்லோ ரைட்டு, த்ரேசரன்.
ஆமாம், எஸ்ஆர் டெஃப்லோ. ஆமாம், அப்புறம் ஜீன் ட்ரேஸ் இவங்க.
இப்போ இவங்க எல்லாமே அது என்னாச்சு என்னாச்சு
அது அந்த அவங்க எதுக்கு ஃபார்ம் பண்ணீங்க?
சார், அது என்னாச்சுன்னு சொல்லுங்க.
அதான் மறுபடியும் அந்த எதுக்கு ஃபார்ம் பண்ணீங்க? அந்த பேனலுடைய எக்ஸ்பர்டைஸ் அவங்க பவர்ட்டியை வறுமையில் ஃபோக்கஸ் பண்ணணும், பீப்புளை எப்படி மேலே கொண்டு வரணும், தென் எக்கனாமிக் டெவலப்மெண்ட்.
ஆமாம் ஆமாம், என்ன See what happen?
அதை தவிர financial management, economic development and financial management இவ கொண்டு வந்தீங்களே, அவங்க என்ன பண்ணாங்க, என்ன உங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க, இன்னும் அந்த கமிட்டி இருக்கா, இன்னும் அவங்க பீரியாடிக்கா?
Financial management. நான் என்ன கேட்க சார், இப்போ people of Tamil Nadu let us know something and asking to the concerned people, they must come.
yeah
Why he didn't disclose?
Exact Exact அவங்க என்ன சொன்னாங்க, அது பிரகாரம் நீங்கள் பண்ணுறீங்களா, இல்லை அவங்க ஒன்றுமே சொல்லலையா, அந்த கமிட்டி இன்னி வரைக்கும் ஒர்க் பண்ணுறதா இல்லையா, ஒர்க் பண்ணுறதுனால இந்த 4 வருஷத்தில் எவ்வளவு மீட்டிங் நடந்திருக்கு, என்னென்ன மாதிரி அட்வைஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்தாங்க, கலைச்சிட்டீங்களா?
Why he didn't disclose? இல்லைன்னா கமிட்டியை கலைச்சிட்டீங்களா?
அவங்க அட்வைஸ் எல்லாம் அவங்க ஆமாம் அவங்க இல்லை ஒரு நிமிஷம், அவங்க அட்வைஸ் கொடுத்துருந்தாங்கன்னா ஃபைனான்சியல் மேனேஜ்மெண்ட்டை பற்றி, எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டை பற்றி அட்வைஸ் கொடுத்துருப்பாங்க.
கேட்கல சார், ஆளே காணோம் சார். சார் ரகுராம் ராஜனை காணோம், நாராயணன் காணோம், தாஃப்லே காணோம்.
என்ன அட்வைஸ் கொடுத்தாங்க, நீங்கள் அதை ஃபாலோ பண்ணலையா? ஃபாலோ பண்ணிங்கன்னா மறுபடியும் மேலே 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 ஒவ்வொரு வருஷமும் ஏன் கடன் வாங்குறீங்க? இதான் என் கொஸ்டின்.
சார் அருமையான இந்த பாயிண்ட் தான் இன்னைக்கு நடத்தின விவகாரத்தில் அரசினுடைய வெளிப்புற, அதாவது வெளிப்படையான தன்மைக்கு இடமில்லையோ என்று கேட்க தோன்றுகிறது.
கண்டிப்பாக.